வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கேப்டனின் தொகுதியில் பிரேமலதா போட்டியிட்டால் ஜெயிக்க வைப்பீர்களா? மகனே கேட்டதால் மகிழ்ந்து நிற்கும் தேமுதிக திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தேமுதிக தலைவர் vijayakanth இரண்டாயிரத்தி ஆறில் முதன் முதலில் போட்டியிட்டு வென்ற தொகுதி விருதாச்சலம். பாமகவுக்கு செல்வாக்கான இந்த தொகுதியில் கேப்டன் தனித்து போட்டியிட்டு வென்றதால் தேர்தலுக்கு தேர்தல் இந்த தொகுதியில் தனித்தே கவனத்தை பெற்று வருகிறது. அதேபோல் இந்த தொகுதியில் மீதான தேர்தல் கணிப்புகள் இந்த தேர்தலுக்கு இருப்பதே பரபரப்பு ஆரம்பித்துட்டு விட்டன. தொகுதி பங்கீட்டில் மதிமுகவுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டால் அந்த கட்சிக்கு பதிலாக தேமுதிகவை திமுக கூட்டணிக்குள் இழுத்து போடும் ஆயத்தம் வேலைகள் இப்பொழுதே நடைபெற்று வருவதாகவும், இது தொடர்பாக தேமுதிக பொருளாளர் எஸ். கே. சுதீஷுடன் அமைச்சர் எ. வ. வேலு டச்சில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி ஒருவேளை திமுக கூட்டணிக்கு தேமுதிக வரும் பட்சத்தில் அவர்கள் ரிஷிவந்தியம், விருத்தாசலம் தொகுதிகளை நிச்சயம் கேட்பார்கள் என்பதால் அதற்கான முன் ஏற்பாடுகளையும் திமுக தயாராய் வைத்திருப்பதாக சொல்கிறார்கள். ரிஷிவந்தியம் தொகுதியின் தற்போதைய திமுக எம். எல். ஏ.வான வசந்த் கார்த்திகேயன் அண்மைக் காலமாக ரிஷிவந்தியத்தை விட்டு விட்டு உளுந்தூர்பேட்டை தொகுதியை சுற்றி வருவது இதற்கான வெள்ளையோட்டம் தான் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஜூலை இருபத்தி எட்டு ஆம் தேதி கடலூர் மாவட்டம் வேப்பூருக்கு நிகழ்ச்சி ஒன்றுக்காக வந்திருந்த தேமுதிக இளைஞரணி செயலாளர் vijayaprabakaran, வேப்பூர் வட்டம் நல்லூர் ஒன்றியத்தில் தேமுதிக வலுவாக உள்ளது. இந்த முறை விருத்தாசலத்தில் பொதுச் செயலாளர் பிரேமலதா போட்டியிட்டால் ஜெயிக்க வைப்பீர்களா என தொண்டர்களை பார்த்து கேள்வி எழுப்பினார். அதற்கு அவர்கள் வலுவான கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்று ஒருமித்த குரலில் சொன்னார்கள். பதிலுக்கு உங்கள் விருப்பப்படியே வெற்றி கூட்டணி அமையும் என சொன்னார் கேப்டன் மகன். இதனைத் தொடர்ந்து இம்முறை விருத்தாசலத்தில் பிரேமலதா போட்டியிடப் போகிறார் என்ற பேச்சு தேமுதிக வட்டாரத்தில் இப்பொழுது தீவிரமாக சுற்ற ஆரம்பித்திருக்கிறது. இதற்கிடையே தற்பொழுது காங்கிரஸ் வசம் உள்ள விருத்தாசலம் தொகுதியை மீண்டும் கூட்டணிக்கு ஒதுக்கக்கூடாது என திமுக ஒன்றிய நகர செயலாளர் தீர்மானம் போட்டு தலைமைக்கு அனுப்பி இருக்கிறார்கள். அதேபோல் கடலூர் மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் அருண்மொழிதேவன் இம்முறை புவனகிரி தொகுதியை விட்டு விட்டு விருத்தாசலத்தில் போட்டியிடப் போவதாக முன் செய்திகள் கசிந்தன. ஆனால் எக்காரணத்தை கொண்டு புவனகிரியை தவிர வேறு எந்த தொகுதிகளிலும் போட்டியிட மாட்டேன் என அதற்கு இப்பொழுது முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்கள் அருள்மொழி தேவன். இதனால் இம்முறையும் விருத்தாசலம் கூட்டணிக்கே போய்விடுமோ என அதிமுகவினர் அப்செட்டாகி நிற்கிறார்கள். இது தொடர்பாக அருள்மொழி தேவனிடம் பேசிய பொழுது, ஆளுக்கு யூகங்களின் அடிப்படையில் நான் விருத்தாச்சலத்தில் போட்டியிடப் போவதாக பேசி வருகின்றனர். அது கிடையாது என தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இப்படியான செய்திகள் பரவினால் அது என்னை ஜெயிக்க வைத்த புவனகிரி தொகுதி வாக்காளர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி விடு ஏற்படுத்தும். மற்றபடி விருத்தாச்சலத்தில் அதிமுக போட்டியிடுமா, கூட்டணி கட்சிகள் ஒதுக்கப்படுமா என்பது குறித்து பொதுச் செயலாளர் முடிவெடுப்பார் என்றார் அவர். விருத்தாசலம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் வேல்முருகனே வேல்முருகனோ ஒவ்வொரு முறையும் இந்த தொகுதியை கூட்டணிக்கே ஒதுக்கி கொண்டிருந்தால் கட்சிக்காக உழைக்கும் திமுகவினருக்கு எப்பொழுது தான் வாய்ப்பு கிடைக்கும்? அதனால்தான் கூட்டணிக்கு ஒதுக்க கூடாது என தீர்மானமே போட்டு தலைமைக்கு அனுப்பி இருக்கிறோம் என்றார். திமுகவும் அதிமுகவும் இப்படி குழப்பமான மனநிலையில் இருந்தாலும் யாருடன் கூட்டணி அமைத்தாலும் விருத்தாச்சலமும் ரிஷிவந்தியமும் நமக்கு தான் என தெம்பாக நிற்கிறார்கள் தேமுதிக காரர்கள். இது குறித்து நம்மிடம் பேசிய கடலூர் மாவட்ட தேமுதிக செயலாளர் ப. சிவக்கொழுந்து, கேப்டன் தொகுதியான விருத்தாச்சலத்தில் தேமுதிக இரண்டு முறை வென்றிருக்கிறது. இந்த தேர்தலில் பொதுச்செயலாளர் போட்டியிட்டால் வெற்றி பெற செய்வீர்களா என அவரது மகன் கேட்டிருக்கிறார். நிச்சயம் வெற்றி பெற வைப்போம் என உறுதியை அவர்களுக்கு தந்திருக்கிறோம். இனிமேல் இந்த விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டியது அண்ணியார் தான் என்றார். கேப்டன் முதன்முதலாக கோட்டைக்கு அனுப்பிய தொகுதியில் இம்முறை பிரேமலதா போட்டியிடுவாரா? சொன்னபடி அவரை கேப்டனிடம் கேப்டனின் சிப்பாய்கள் ஜெயிக்க வைப்பீர்களா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்கலாம். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.